பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்ப வயதானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே முக்கியமாக பெண்மணிகள், வயதான மூதாட்டிகள் அப்படிங்கிறத பாக்குறப்போ கீழே விழுவது ஒரு முக்கியமான ஒரு அங்கமா இருக்குது, ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே விழுகும் பொழுது அவங்களுக்கு எலும்புகள் ரொம்ப மென்மையாகிறதுனால இடுப்பு எலும்பு முறிவு ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதிரி கீழே விழுவதுனால இந்த இடுப்பு எலும்பு முறிவு ஏற்படுது பார்த்தீங்களா. முக்காவாசி அவங்க வந்து ஒரு 60 வயது 70 வயதை தாண்டினவங்களா இருப்பாங்க. இவர்களுக்கு இடுப்பு எலும்பு முறிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணணுமா? அறுவை சிகிச்சை பண்ணாம, ஏன்னா எலும்பு அப்படின்னாவே அப்படியே கூடும், கட்டு போட்டா கூடும், எண்ணெய் கட்டு போட்டாலோ இல்லை ரெஸ்ட் எடுத்தாலோ பெல்ட் போட்டாலோ மாவு கட்டு போட்டாலோ கூடுமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். இப்போ வயதானல பொறுத்த அளவுக்கு முக்கியமா வந்து பெண்பாளர்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் நம்ம வயதா இந்த போஸ்ட் மெனோபாசல் ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்ற எலும்புகள் மென்மையாகி விடுகிறது. கீழே விழுகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், வயதான டக்குன்னு கையை ஊணுவாங்க, யாரா இருந்தாலும் கையை ஊணுவான், இல்லைன்னா கால் இடுப்பு அடிபடும். ஸோ இந்த இடுப்பு பகுதியோ இல்லை கை பகுதியோ ஊன்றப்ப இந்த மணிக்கட்டு முறிவதும் இடுப்பு முறிவதும் இந்த போஸ்ட் மெனோபாசல் ஆஸ்டியோபோரோசிஸ்ல பெண்களா இருக்கட்டும், வயதான ஆண்களா இருக்கட்டும், ஸோ தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே கீழே விழுகிறப்ப இந்த கிராக் வந்து எலும்பு முறிவு, இடுப்பு எலும்பு முறிவும் கை எலும்பு முறிவும் ஏற்படுவது ஒரு சாதாரண ஒன்றாகத்தான் நம்ம பார்க்க முடியுது. அடிக்கடி நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனைகள் வருகிறது. ஸோ இந்த மாதிரி ஆகிறப்ப ரொம்ப ஏஜ் ஆனவங்கனால அவங்களுக்கு சுகரு, பிபி, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி மற்ற ப்ராப்ளம்ஸும் சில நேரம் இருக்கிறப்ப அவங்க நோயாளிகள்லாம் கேட்குற கேள்வி, இவங்க உடம்பு தாங்குங்களா, கண்டிப்பா பண்ணணுங்களா, இது முக்கியம், கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுமா, இல்லை கட்டு போட்டா சரியாயிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த எலும்பு முறிவு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டை விட மணிக்கட்டு கூட சில நேரம் வந்து கிராக் ஆகிறப்போ இந்த எலும்பு முறிவு ஏற்படும் பொழுது அதுக்கு வந்து மாவு கட்டு போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம், அது வந்து வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வளைந்து கூடினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அந்த வயசு பொறுத்தளவுக்கு. ஆனா இடுப்பு பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடுப்புக்கும் கைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இது இடுப்புங்கிறது எந்திரிச்சு நடக்கணும். ஃபர்ஸ்ட் நல்லா எலும்பு ஜாயிண்டா இருந்தா மட்டும்தான், சரியாக ஜாயிண்ட் ஆனா மட்டும்தான் முதல்ல ஜாயிண்ட் ஆகணும், ரெண்டாவது நேரா ஜாயிண்ட் ஆகணும், அப்பதான் நடக்க முடியும். அப்ப அந்த எலும்பு ஜாயிண்ட் ஆகிற வரைக்குமே ரொம்ப வலி இருக்கும். ஸோ அதற்காகவாவது நம்ம வந்து கண்டிப்பா அறுவை சிகிச்சை பண்ணி ஆகணும். இந்த அறுவை சிகிச்சை அப்படிங்கிறத இந்த வயது நம்ம என்ன மயக்க மருந்து ஃபிட்னஸ் அவங்களுக்குலாம் வந்து நல்லா இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம அதை பண்ணுவோம். ஸோ அதனால வயசானவங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அதையும் வேலை இதுக்கு மேல இன்னொன்னு சொல்லணும்னா வயது முக்கியமே கிடையாது சில நேரங்கள்ல. ஏன்னு பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல 40 வயது இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் இல்லாம ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது நம்ம பாக்குறோம். 70 80 வயது இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நாங்க 100 வயதை தாண்டிய ஒரு மூதாட்டிக்கு அறுவை சிகிச்சை பண்ண இடுப்புல முறிஞ்சு வந்தாங்க. அவங்க கேட்டாங்க, நோயாளியோட உறவினர்கள்லாம் கேட்டாங்க, என்ன கேட்டாங்கன்னா, இந்த வயசுல தாங்களா டாக்டர், 100 தாண்டிடுச்சுங்களா உங்களுக்கு அப்படின்னு. அவங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப ஹார்ட் நல்லா இருந்துச்சு. உண்மையாலுமே இதை வந்து நான் ஒரு வெளிப்படையாவே பதிவிடுறேன். இதை நிறைய நேரங்கள்ல நான் இதுக்கு முன்னாடி ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு 108 வயசுல ஒரு அம்மாவுக்கு பண்ணோம். இவங்களுக்கு வந்து 100 வயது. ஸோ இருந்தும் அவங்க பண்ணி நல்லா ஆனாங்க. பண்ணி டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ ஒரு 4-5 நாள் ஆச்சு. ஸோ இதை போடணும் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா நிறைய நம்ம பதிவுகள்ல வந்து கை மரத்து போதல், கழுத்து வலி, இடுப்பு வலி நிறைய வீடியோக்கள் போட்டாலும் எலும்பு முறிவை பத்தி நம்ம பெருசா ஒன்றும் வீடியோ போடல. எலும்பு எப்படி கூடும், எப்படி சீக்கிரமா கூட வைக்கலாம், என்ன உணவு முறை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பத்தி போட்டிருக்கோம். வயதானவர்களுக்கு மட்டும் அதிகமா ஏற்படக்கூடிய எலும்பு முறிவு வந்து இடுப்பெலும்பு முறிவு. அதற்கு இந்த வயதுல ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, இந்த வயதுல நம்ம பண்ணணுமா, கண்டிப்பா பண்ணணுமா அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலி பார்க்க போறோம். கண்டிப்பாக பண்ணணும். அது எப்ப பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எலும்பு முறிவு ஏற்பட்டு உறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த மாதிரி நெக் ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர், இதுல வந்து பாத்தீங்கன்னா தலை, கழுத்து, இடுப்பு, இடுப்பெலும்பு முறிவுலையும் தலைப்பகுதி ஹெட் அப்படின்னு சொல்லுவோம். இது நெக் ஆஃப் ஃபீமர் அப்படின்னு சொல்றோம், தொடை எலும்புது. இது வந்து பேசோ ட்ரொகான்ட்ரிக் ரீஜன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது கீழே இருக்கிறது சப் ட்ரொகான்ட்ரிக் ரீஜன். இந்த அடிபடுதல் வந்து மேல அடிபடலாம், சென்ட்ரல் அடிபடலாம், அடிப்பகுதியில் அடிபடலாம், இன்னும் கீழ் பகுதியில் அடிபடலாம். இது ஒன்னொன்னுக்கும் ட்ரீட்மெண்ட் வந்து வித்தியாசப்பட்டே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ரத்த ஓட்டம் வந்து இப்படி வரும், இப்படி ரத்த ஓட்டம் வரும், சில நேரம் இப்படி ரத்த ஓட்டம் வரும். இந்த ரத்த ஓட்டம் தான் முக்கியமானது. ஸோ இந்த இடம் கட்டாகும் பொழுது இதை வந்து பால் மூட்டையை மாற்றணும். நெக்கு, ஹெட்டு நெக்கு உடைந்தால் கண்டிப்பா வந்து வயதானவர்களுக்கு கூடும் தன்மை கிடையாது. அதனால இதை வந்து என்ன பண்ணா பால் ரீப்ளேஸ் பண்ணதை பந்து கிண்ணம் மூட்டு. இது வந்து பந்து, மேல இருக்கிறது கிண்ணம், இது பந்து, இங்க உடஞ்சிருது. ஸோ அப்போ கழுத்துக்கு தலை கழுத்தில் அடிபட்டா கண்டிப்பா இது அப்படியே நம்ம கூடும் தன்மை கிடையாது. அதனால வந்து ஸ்க்ரூ போட்டோ பிளேட் வச்சோ வயதானவங்களுக்கு பண்ணக்கூடாது. ஸோ இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து மூட்டையை வந்து மாத்திரணும், ஹிப்பை ரீப்ளேஸ் பண்ணிடணும். இதுதான் இதுக்கு ட்ரீட்மெண்ட். இப்படி பண்ண எவ்வளோ அப்படியே ரீப்ளேஸ் பண்ணா நம்ம பழையபடி நடக்க முடியும்னா கண்டிப்பா நடக்க முடியும். சர்ஜரி அறுவை சிகிச்சை பண்ணி ஓரிரு நாட்கள்ல எந்திரிச்சு அவங்க நடக்க வச்சிடலாம். வலி நல்லா குறையும், ஓரிரு நாட்கள் எந்திரிச்சு நடப்பாங்க. ஸோ இதுதான் மேலே முறிகிறதுக்கும் கழுத்து தலைப்பகுதி கழுத்து பகுதி உடைந்தால் பாலை மாற்றணும். இன்டர்ட்ரோகான்ட்ரிக் சப்ட்ரோகான்ட்ரிக் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்றோம். அதாவது அடிப்பகுதி இன்னும் கீழ்ப்பகுதி இந்த இடத்துல உடையும் பொழுது இதற்கு பிளேட் வைத்து அறுவை சிகிச்சை செய்வது. இது பிளேட் வைக்கிறது அந்த காலத்துல ஒரு ஓல்டு டெக்னிக், பட் இன்னமும் நம்ம நிறைய அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது லாக்கிங் பிளேட்னு சொல்றோம், இது டிஹெச்எஸ்ன்னு சொல்றோம். இதெல்லாம் பிளேட் மெத்தட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா இது எலும்புக்கு மேல் பகுதியில் இருக்கும். ஒரு பில்டிங்ல செவுரு கட்டுவது போல், செவுரு கட்டுவதுங்கிறது வெளிப்பகுதியில் இருக்கும், அந்த செவரோட சப்போர்ட் இருக்கும். அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம போஸ்ட் போட்டு பில்டிங்கை மேலே எலிவேட் பண்றோம். ஒரு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பில்டிங்ல பார்த்தீங்கன்னா செவரே இருக்காது, அப்படியே ஃப்ரேம் போட்டு மேலே போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம அது பண்றது நெய்லிங் டெக்னிக். இந்த நெய்லிங் டெக்னிக் முதல்ல இருந்தது, இப்போ நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இதில் வந்து இன்ட்ராமெடுலரி நெயில் நம்ம சொல்றோம். இந்த இன்ட்ராமெடுலரி நெயில்ங்கிறது எலும்புக்கு உள் பகுதியில், இப்போ எலும்பு இப்படி இருக்கு, உருண்டையா இருக்கும், இந்த எலும்புக்கு உள் பகுதியில போகும். ஸோ அப்போ வெளியில எதுவுமே இடைஞ்சல் இருக்காது. இதை வந்து ஒரு முக்கியமான விஷயம்னா, இது பிளேட் வைக்கணும்னா இந்த இடத்த நம்ம கிழித்து இந்த இடத்துல பிளேட் வைக்கணும். ஸோ அதை நம்ம கிழிக்காம பண்ண முடியுங்களா டாக்டர் அப்படின்னு நம்ம கேட்கணும். லேப்ரோஸ்கோபி, ஆர்த்ரோஸ்கோபி அந்த மாதிரி கீ ஹோல் சர்ஜரியில் இது பண்ண முடியுமான்னு எஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல எலும்பு முறிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே முறிஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு இந்த என்ட்ராகிற மாதிரி ஒரு ஒயர் போகிற அளவுக்கு சிறுசாக ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டிச் ரெண்டு ஸ்டிச் போகிற அளவுக்கு ஓப்பன் பண்ணி இது வழியா ஒயர், அந்த எலும்பு மஞ்சை இருக்கு பார்த்தீங்களா, எலும்பு இது வந்து ஒரு டியூப் மாதிரி எலும்பு, அந்த டியூப்ல ஒரு சின்ன என்ட்ரி போட்டு உள்ள நம்ம ஒயர் போடுறோம். ஒயர் போட்டோடனே அந்த ஒயர் அப்படியே பெருசு பண்ணி பெருசு பண்ணி அந்த ஒயரை போட்டு அதில் ரீமர் நம்ம சொல்றோம், ரீமிங் பண்ணி அந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா 9 mm, 10 mm, 11, 12 வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த 12 mm வரைக்கும் உள்ள எவ்வளோ திக்கா, ஏன்னா எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு பொத பொதன்னு இருக்கும். அதனால வந்து எலும்பு பகுதி வந்து மஞ்சை பகுதி அகலமாக இருக்கும். அதனால அந்த அகலத்திற்கு ஏற்றாற்போல் இதை கிளியர் பண்ணி நம்ம எப்படி ஒன்றில் ட்ரில் பண்ணி அந்த ஸ்க்ரூ போகிற அளவுக்கு நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி இதற்கு வந்து ட்ரில் பண்ண வேண்டியதில்லை, இதுக்கு வந்து ரீம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை சுத்தப்படுத்தி அதை அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அந்த நெய்யில வந்து அந்த ஒயர் வழியா உள்ள பாஸ் பண்றோம். ஸோ அப்போ இந்த இடத்துல 2 ஸ்டிச்சோ 3 ஸ்டிச்சோ போகிற அளவுக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்றோம். அதாவது இடுப்பு பகுதியில் இந்த பகுதியில் மட்டும் ஓப்பன் பண்றோம், உள்ள ராடு போடுறோம். எங்கேயுமே பண்ண மாதிரி தெரியாது. இது ரொட்டேட் ஆகாமல் இருப்பதற்காக கீழே ஒரு ஸ்க்ரூ போடுவோம், மேலே ஒரு ஸ்க்ரூ போடுவோம். இதுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்டிச் போகிற மாதிரி ஓப்பன், இந்த இடத்துல ஒரு ஸ்டிச். ஸோ இங்கே ஒரு 2 3 ஸ்டிச், இங்கே ஒரு ஸ்டிச், இங்கே ஒரு ஸ்டிச். இதெல்லாம் வந்து நுண்துளை சிகிச்சை சர்ஜரி. இப்போ இது மாதிரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, பண்ணுவதற்கு முன்னாடி காலை திருப்பினாவே வலிக்குதும்பாங்க, எந்திரிச்சு அவங்களால உட்கார முடியாது. அவங்களோட ஒரு பாத்ரூம் போறேன்னா கஷ்டமா இருக்கும். அவங்கள தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வர்றப்பவே ரொம்ப கஷ்டப்பட்டு வலியோட வருவாங்க. நம்ம அறுவை சிகிச்சைன்னு சொல்றப்ப இந்த உடம்பு தாங்குங்களா, இந்த வயசாயிடுச்சுங்க அப்படின்னு கேட்குறீங்க. டெஃபினட்டா கரெக்ட். நீங்க கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வி. அதை வந்து நம்ம முறையா வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ரத்தம் சரியாக உள்ளதா, இருதயம் நல்லா இருக்கா, மற்ற எல்லாமே கிட்னி ப்ராப்ளங்கள், மற்ற எந்த இதர பாகங்கள் எதுவுமே பிரச்சனை இல்லாம இருக்கிறவங்களும் நிறையா பார்க்குறோம். கிட்டத்தட்ட அவங்க 90 விழுக்காடுக்கு மேல, 90% மேல அவங்க ஃபிட்னஸாக தான் இருப்பாங்க. சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு. ஹீமோகுளோபின் சில பேருக்கு ரத்தம் கம்மியா இருக்கும், நம்ம பிளட் போட்டு பண்ண, ஏன்னா எலும்பு முறிவு ஏற்படும் போது ரத்தப்போக்கு உள்ள இருக்கும், வெளியில தெரியாது. ஸோ அந்த இன்டர்னல் ப்ளீட் நம்ம சொல்றோம். அந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆனப்போ ஃப்ராக்சர் ப்ளீட் இருக்கும். அதனால வந்து பிளட் ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கலாம். வயதானவர்களுக்கு வந்து சில நேரம் வந்து சத்து குறைபாடு இருக்கிறதுனாலையும் வந்து சில நேரம் வந்து ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கலாம். அப்போ பிளட் நம்ம போட்டு அதை பண்ண வேண்டியது இருக்கும். ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்து அதுக்கு சேஃப்டி மெஷர் எடுத்துட்டு இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எவ்வளோ ரிஸ்க் இருந்தாலும் நம்ம எடுத்து அதை நம்ம பண்ணி முறையா பண்ண முடியும். ஏன்னு கேட்டா ஒரு வேளை அதை பண்ணாம விட்டா அவங்க அந்த வலியோடயே இருப்பாங்க, நடக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்பட போறாங்க. அந்த வலியோடனால, அந்த வலியினாலையும் வேலை செய்ய முடியாத காரணத்தினாலையும் பாத்ரூம் போக முடியாத காரணத்தினாலையும் பெட் சோர், முதுகு படுத்துக்கிட்டே இருப்பாங்க, முதுகுல புண்ணு, வலி, புண்ணு, இந்த மாதிரி போன்ற அந்த பெட்ரிடனா இருக்கிறதுனால வர்ற பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா. அதை கம்பேர் பண்றப்ப, அதை ஒப்பிடும் பொழுது அறுவை சிகிச்சை வந்து மிகச்சிறந்த ஒன்று. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரா இருந்து அறுவை சிகிச்சை பண்ணுங்கன்னு நம்ம சொல்றதை விட அவங்களோட நல்லதுக்கு பண்ணிட்டா உடனே எந்திரிச்சு வராங்க. நாங்கள் கூட பயந்துட்டே இருந்தாங்க டாக்டர். நாளைக்கு முன்னாடி பண்ணோம், ஒரு 3-4 டேஸ் முன்னாடி தான் நம்ம அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணோம். 100 வயசுக்கு மேலே அவங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எக்கோ வந்து இருதயம் நல்லா இருந்தது, மற்ற எல்லாமே ஃபிட்டாக இருந்தாங்க. பிளட் ஒன்றும் பெரிய ஒரு 9க்கு மேலே இருந்துச்சு, 9க்கு மேலே ஹீமோகுளோபின் இருந்தது. ஸோ அறுவை சிகிச்சை செய்தோம், நல்லா ஆயிட்டாங்க. அடுத்த நாள் எந்திரிச்சு உட்காந்தாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எந்திரிச்சு வாக்கரை வச்சு காலை ஊனாம நடக்க வைக்கிறோம். ஒரு மாதங்களுக்கு காலை எலும்பு செட் ஆகிற வரைக்கும் இந்த காலை ஊனாம நடக்க வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எலும்பு முறிந்தது. இப்போ நம்ம இந்த இடத்துல சிறுசா ஓப்பன் பண்ணி உள்ள இந்த A2 nail அப்படின்னு ஒரு நெயில் வச்சுட்டோம். வச்சுட்டு இந்த இடத்துல ஸ்க்ரூ போகிற அளவுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ போகிற ஓப்பன் பண்ணிருக்கோம். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஸ்டிச்சஸ் தெரியும், இங்கே ஸ்டிச்சஸ், இந்த இடத்துல ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஸ்டாப்லர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ தையலும் போடலாம், இந்த மாதிரி ஸ்டாப்லர்ஸும் போடலாம், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த இடத்துல என்ட்ரி பண்ணியிருக்கோம். இந்த ஸ்க்ரூக்கு இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த நாள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல. ஸோ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம். அடுத்த நாள் அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் எந்திரிச்சு கொள்றாங்க, பெயின் இல்லைன்றாங்க. வலி இருக்குங்களான்னு கேட்டால் இப்போ நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, வலி இல்லைன்றாங்க. ஒரு நாட்களில் வலி குறைஞ்சிருது. 2-3 நாள்ல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு வாரம் 10 நாள்ல பாத்ரூமுக்கு அப்படியே ஒரு ஹெல்ப்ல வாக்கரோட சப்போர்ட்ல போறாங்க. ஒரு மாதம் ஓரிரு மாதங்கள்ல 1.5 மாசம் 4 வாரத்துல இருந்து 6 வாரத்துல ஜாயிண்ட் ஆயிரும். சில நேரம் வந்து சிலருக்கு ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா நாள் ஆகும். அந்த நான் இது ஏன்னா இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஃபிக்சேஷன், இதுல வந்து நல்ல ஸ்ட்ராங்கா போன் வந்து ஸ்க்ரூஸ் கழண்டு வருது. இந்த பிரச்சனைகள் இது இல்லாத காரணத்தினால நல்லா ஸ்ட்ராங் ஃபிக்சேஷன் நம்ம சொல்றோம். நல்லா ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்றதுனால சீக்கிரமாவே அவங்களை நம்ம நடக்க வைக்க முடியுது. ஓரிரு மாதங்கள் எந்திரிச்சு நல்லா நடந்து இப்ப நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நான் பரவாயில்லைங்க டாக்டர், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுங்க, இப்போ ஆத்தா 70-80 வயசுல பண்ணவங்க இப்போ நல்லா இருக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு நடந்துட்டு அவங்க வேலையை செஞ்சுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ அவங்க எல்லாருமே அந்த அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி இந்த ஏஜ்ல பண்ண முடியுமா? ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வயதானவர்கள் அப்படிங்கிறப்ப நம்ம மாவு கட்டு போட்டு அப்படியே பெட் ரெஸ்ட் கொடுத்துருவோம். கொஞ்சம் வளைஞ்சு கொடுனாலும் பரவாயில்ல, நம்ம ஏற்றுக்குவோம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்கள்ல தொழில்நுட்ப வளர்ச்சி, மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய மாபெரும் வளர்ச்சின்னு சொல்லலாம். வளர்ச்சிங்கிறத விட மாபெரும் வளர்ச்சி, டெக்னாலஜி டக்குன்னு ஒரு பக்கம் இம்ப்ரூவ் ஆகிறோட மெடிக்கல் டெக்னாலஜி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல வயதானாலும் அவர்களுக்கு வந்து ஒரு ரிஸ்க் இருக்குதுங்கிறத தவிர மற்றபடி அவர்களுக்கும் வலி ஒன்று தான். அவர்கள் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நம்மளால வலி தாங்க முடியாது, வயதானவங்களால அந்த வலியை தாங்க முடியாது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அப்புறம் ரெண்டாவது எலும்பு ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க அவங்க அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம இது மாதிரி பண்றதுனால அவங்களுடைய அந்த வலி குறையுது, அவங்க பழையபடி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ரிஸ்க் தான், ஒரு ரிஸ்க் நம்ம கண்டிப்பா வந்து ஒரு 100 பேர்த்துக்கு பண்ணா ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வரலாம், அதுல வந்து மாற்று கருத்து ரிஸ்க் டெஃபினெட்லி தேர். ஆனால் 99 பேர் நல்லா ஆகிறாங்கல்ல, அதுதான் பார்க்கணும். அந்த ஒருத்தருமே நம்ம எதுவுமே பாதிப்பு ஏற்படாம நல்ல இன்டென்சிவ் கேர், நல்லா தீவிர சிகிச்சை பிரிவு நல்லா கொடுத்தோம்னா டெஃபினட்டாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் பண்றாங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம், லிவரே நம்ம எடுத்துட்டு மாத்துறோம். ஸோ இதெல்லாம் அவங்க வாழ்க்கை தரத்தை மாத்துது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைன்னு கேட்டால் பிரச்சனைகள் அப்படி வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும், அவ்வளோதான், இது வந்து அவர் கடைசி வரைக்கும் நம்ம அப்படியே உங்களோட நல்ல நிலைமையை பார்த்துக்குங்க, அப்படியே நல்லபடியாக பார்த்துக்குங்க அப்படிங்கிற ஒரு மருத்துவர் சொல்ற காலம் போய் இவர் நம்ம பழையபடி நார்மலாக கொண்டாந்துடலாம், பழையபடி ஒரு வாழ்க்கையை திருப்பி கொண்டு வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு மருத்துவத்துறை வளரும் பொழுது இந்த எலும்பு முறிவு அதை ஒப்பிடும் பொழுது இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து நீங்க கண்டிப்பா இடுப்பு எலும்பு முறிவு வயசானவங்க அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல பாக்குறப்ப நீங்க வயசானதுனால பண்ண ரிஸ்க் ஏதாவது ஆயிருமோன்னு பயந்து கொண்டு அவங்கள அப்படியே பெட் ரிடனா இருக்க வச்சு, அதனால பெட் ரிடனா இருக்கிறதுனால பெட்லயே படுத்துட்டே இருக்கிறனால முதுகுல புண்ணு வந்து அந்த மாதிரி சங்கடப்பட வேண்டாம். ஸோ இதில் நிறைய பேர்கிட்ட சொல்றோம். நம்ம ஒரு 10 பேர்கிட்ட சொல்றோம்னா ஒரு 6 பேர் பண்ணிக்கிறாங்க, ஒரு 4 பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த யோசனை பண்ணிக்கணுங்கிறதுல பயப்படாதீங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையை நம்ம தரணும், நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டவங்க அவங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நான் என்ன சொல்றது, நான் வந்து என் பாட்டியின் பேரனாக, ஒரு அம்மாவனுடைய பையனாக அப்படின்னு இருந்து அதுக்கப்புறம் தான் மருத்துவனாக இருந்து நான் அந்த வார்த்தையை சொல்றேன். ஸோ இது வந்து சில சென்டிமெண்ட்ஸா சொல்ல நினைக்கக்கூடாது. ஏன்னா இது நிறைய பேர் என்ன வயதானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப அவங்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல. அது வந்து அவங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏன் போய் அடுத்தவங்களுக்கு சிரமம் கொடுக்கணுங்கிற ஒரு சில மனசுலையும் இந்த ஏஜில் நான் போய் பண்ணணுமாங்கிற அவங்களே சில நேரம் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதுல நிறைய நோயாளியினுடைய மனதிலையும் நோயாளியுடைய பார்க்கக்கூடிய மனதிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இந்த காணொளி வந்து உங்களுடைய அந்த ஒரு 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 சந்தேகத்தையும் ஒரு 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 இது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு நிலைமையும் மாற்றும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அவர்களுடைய நல்ல ஒரு விஷயத்துக்காக. நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை.
எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.